ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒரு தாயில்லா பிள்ளை எப்படி இருக்குமோ அது போல தான் இருக்குது அப்படிங்கிற லெவலுக்கு தான் இருக்குது. இப்போ ஒரு தாய் இல்லாத குடும்பம் இருக்குன்னு வைங்களேன், அந்த பெண் பிள்ளையை வளர்க்குறதுலேருந்து கட்டி கொடுக்கறதுலேருந்து மிகப்பெரிய ஒரு சிரமம் இருக்கும். ஒரு தாய் இருந்து அந்த பெண் பிள்ளையை கட்டி கொடுக்கறது மாதிரி இருக்காது. அது கொஞ்சம் குழப்பமாக அப்படியே போய் சரியில்லாமல் தான் இருக்கும். ஆனால் அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். அதே போல் ஆண் பிள்ளைகள் ஒரு குடும்பத்தில் ஒரு 4 பேர் 5 பேர் இருக்காங்க, தகப்பன் இருக்காரு, தாய் இல்லை அப்படின்னுங்களே, சரியாக திருமணம் பண்ண முடியாது, வியாபாரமாக திருமணம் பண்ணுவாங்க. நான் ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, அது எல்லா குடும்பத்துலேயும் நடக்கும். என் குடும்பத்துலையும் சரி, உங்கள் குடும்பத்துலையும் சரி, எல்லா குடும்பத்திலையும் நடக்கும். ஒரு தாய் ஒரு குடும்பத்தில் இல்லை என்று சொன்னால் ஒரு தாய் 10 தகப்பனுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒரு தாய் இல்லாத நிலைமையில் இருக்கிறதோ, தகப்பன்கள் இருக்கிறார்கள், ஆனால் ஒரு தாய் இல்லை அப்படிங்கிற ஒரு குறை அந்த அதிமுகவில் இருக்கு. வாழ்க்கைங்கிறதே என்ன தெரியுங்களா? சமீபத்தில் நம்ம காலத்திலே அந்த படம் வந்திருக்கு, 12B. அந்த பஸ்ஸில் அந்த கதாநாயகன் ஏறி போறாரு, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு, அதில் நடக்கக்கூடிய சம்பவம், வேலை கிடைக்குது, லைஃப் செட்டில் ஆகுது. அந்த 12B பேருந்தை விட்டு விடுகிறார், அந்த பேருந்தில் ஏற முடியலை, அதனால வாழ்க்கை எப்படி திசை மாறுது. இதுதான் வாழ்க்கை. ஒருத்தவங்களுக்கு ஒரு பொண்ணை கொடுத்தோம், பொண்ணை எடுத்தோம், அந்த திருமணம் பண்ணுறதுக்கு நம்ம தான் காரணமாக இருந்தோம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் நான் மட்டுமே தான் காரணமாக இருந்தேன், என்னால் தான் அது நடந்தது என்று இந்த உலகத்திலே நம்ம பேச முடியாது. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களுக்கும் ஒரு காரணகர்த்தா இருக்கிறது. நான் ஒரு இடத்துல திருமணம் பண்றேன், அந்த இடத்துல பெண் எடுக்க முடியல, வேற இடத்துல திருமணம் பண்றோம், அப்போ என்ன நடக்கும்? வாழ்க்கை என்பது மாறும். நான் தான் சொல்லிட்டேன்ல, அந்த 12B பஸ்ஸில் அந்த கதாநாயகன் ஏறுனா என்ன நடக்குது, அந்த பேருந்தை விட்டுட்டா, தவற விட்டுட்டா என்ன நடக்குது வாழ்க்கையில். அதுதான். எல்லாவற்றுக்கும் நான் தான் காரணம், நான் தான் காரணம் என்று சொல்ல முடியாது. அது கர்ணன் யுத்த களத்தில் நிற்கிற பொழுது கிருஷ்ணன் அந்த வசனத்தை பேசுகிற வசனம்லாம் நம்ம சொல்ல முடியாது, அது நீண்டு கொண்டே போகும். நான் தான் காரணம், நான் தான் காரணம் என்று சொல்கிறாயே, கவண்ட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கர்ணனிடந்து அவனுடைய இடத்துல இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாம் பிரித்து எடுத்தது நான். கடைசியில பெயரளவுக்கு செத்த பாம்பை அடிச்சுவிட்டு நான் தான் காரணம், நான் தான் காரணம்னு சொல்றேன்னு சொல்லி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒரு கட்சி இன்றைக்கு நிராயுத பாணியா இருக்குதா, நல்லா இருக்குதா அப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு எப்போதுமே அழிவில்லை. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்களுக்கு நன்றாகவே தெரியும், நகர செயலாளர் உட்பட. தொண்டர்கள் தான் மனம் ததும்பி போய் வெதும்பி போய் இருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, பாரதிய ஜனதா என்ற ஒரு கட்சி, எனக்கு வந்து கைபேசியில் ஒரு நண்பர், BJP நண்பர் கைபேசியில் ஒரு தகவல் அனுப்பியிருக்காரு.
என்ன அனுப்பியிருக்காருன்னா, பாஜகவுக்கு 120 சீட்டு வேணும், நாங்கள் டிடிவி தினகரனுக்கு ஒரு 12 சீட்டு 10 சீட்டு கொடுப்போம், பாமகவுக்கு ஒரு 20 சீட்டு கொடுப்போம், மீதி வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 தொகுதியில் நாங்கள் தான் போட்டியிடுவோம். நீங்கள் 50 தொகுதியில் போட்டியிட்டாலும் சரி 5க்கு மேலே வெற்றி பெறுவது என்பது சாத்தியமில்லை. நீங்கள் வேணால் கோயம்புத்தூர் பகுதியில் ஒரு 3 சீட்டில் வெற்றி பெறலாம் பாரதிய ஜனதா கட்சி. அதை தாண்டி ராமசீனிவாசன் மதுரையில் இருக்கார், அவர் வெற்றி பெறலாம். NAINAR NAGENDRAN 2021 வெற்றி பெற்றார், அதுக்கு முன்னாடி வெற்றி பெற்றார். இந்த முறை வெற்றி பெறுவது என்பது சாத்தியமில்லை, கணக்கு வேற மாதிரி போகுது. NAINAR NAGENDRAN பாரதிய ஜனதா கட்சிக்கு மாநில தலைவராக வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய தனிப்பட்ட திறமையாலோ அந்த சமுதாயத்திற்காக வேண்டிய கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை திட்டமிட்டு அந்த பதவியிலிருந்து அகற்றி விட்டார். அப்ப அதிமுகவோடு சுமூக உறவில் இருக்கக்கூடியவர் NAINAR NAGENDRAN. அவரை மாநில தலைவராக கொண்டு வந்தால் நமக்கு எல்லா வகையிலும் சாத்தியமாக இருக்கும் என்பதை உணர்ந்து ராஜதந்திர அடிப்படையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு மாநில தலைவர் பதவியை பெற்றுக் கொடுத்தார். அதுதான் நடந்த உண்மை. தனிப்பட்ட முறையில் நயினார் நாகேந்திரனுடைய செல்வாக்கால் அவர் அந்த பதவியை பெறவில்லை. செல்வாக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு இல்லை, திருநெல்வேலியில் இருக்கலாம். அப்படி இருக்கு அப்படின்னா திருச்சியில் நயினார் நாகேந்திரனுக்குன்னு பெரிய அளவுக்கு பதாக வைக்கல, ஒன்றுமே இல்லை, ஒரு கூட்டம் இல்லை, ஒன்றும் கிடையாது. அப்போ பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சிக்கு 120 சீட்டு வேணும், பாமக AMMK போன்ற கட்சிகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் ஒரு 50-60 தொகுதியிலையாவது போட்டியிடுவோம் என்று சொல்கிறார்கள். 5 தொகுதியில வெற்றி பெறக்கூடிய நீங்கள் எதற்காக 50 தொகுதியில போட்டியிட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அப்ப 45 தொகுதியில மிகவும் லாபகமாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றுவிடும். கொங்கு மண்டலத்தில் 45 தொகுதி. சரி, ஒருவேளை வந்து அதிமுக ஒரு 10 தொகுதியில் ஒரு 20 தொகுதியில ஜெயிக்குதுன்னு வைங்களேன், 20 தொகுதி, பாஜக ஒரு 5, 25, மீதி 25 தொகுதியில் திமுக தானே வெற்றி பெறும். அங்கே ஏற்கனவே செந்தில் பாலாஜிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தோடு இருக்கார். அப்படிங்கிற பொழுது பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கி கொண்டு வருகிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். இப்படி அதிமுக என்ற ஒரு பேர் இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சி விழுங்கி வருகிறே என்ற கவலை அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இருக்கிறதா, ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கிறதா, டிடிவி தினகரனுக்கு இருக்கிறதா? அதிமுக என்ற கட்சி விழுங்கப்பட வேண்டும், மாநிலத்தில் மிகப்பெரிய ஒரு சுயாட்சி தரக்கூடிய வலிமையோடு நம்ம வந்து விடலாம் என்று டிடிவி தினகரன் நினைக்கிறாரா? அது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி, மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. இங்கு சாதியாக பிளவுபடுத்தி விட்டார்கள், இங்கு மத ரீதியாகவும் பிளவுபடுத்தி முருக பக்தர் மாநாடு, முருக பக்தர் மாநாடு என்று யார் அந்த வேலையை செஞ்சிருக்கணும்? சீமான் போன்றவர்கள் செஞ்சிருக்கணும், வேல்முருகன் போன்றவர்கள் செஞ்சிருக்கணும். நெஞ்சில் போனால் சீமான் வந்து முருகனுக்கு வந்து இயேசு போல ஒரு உருவத்தை உருவாக்கி அதில் முருகர்னு உருவாக்குறாரு. அதனால் அவரையும் முழுமையாக நம்ப மாட்டாங்க.
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில மா. சுப்பிரமணியன் அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் ஊரடங்கு பிறப்பித்துள்ளார். அப்போ இந்த சூழ்நிலையில முருக பக்தர்கள் மாநாடு எந்த அளவுக்கு சிறப்பாக நடக்கும், வெறுப்பாக நடக்கும், எந்த அளவுக்கு மக்கள் ஏற்றுக்கொள்ள போகிறார்கள்? இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை, அதாவது எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி ஊழல் முறைகேடுகள் பெரிய அளவுக்கு செய்யத்தான் செய்யும், சம்பாதிப்பாங்க தான் கட்சிக்காரவங்க. புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்லேருந்து எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அந்த கட்சிக்காரவங்களுக்கு கீழே உள்ள திமுக கிளை தொண்டர்கள் வரை ஏதாவது ஒரு சலுகைகள் போதான்னா கிடையாது. மாவட்ட செயலாளர் உட்பட எம்எல்ஏ உட்பட அமைச்சர் உட்பட கோடி கோடியாக சம்பாதிக்கிறார்கள். அதுவும் கனிம வளங்கள் நிறைந்திருக்கக்கூடிய மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலே தான் கண்ணாங்குடி என்ற வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கல்குவாரி, மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய கிளையூர் ஊராட்சியிலே இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, அந்த பள்ளிக்கு சொந்தமான 183/14 பள்ளிக்கூடத்துக்கு சொந்தமான 9 ஏக்கர்ல ஒரு 6 ஏக்கர் வரலையும் கல்குவாரி. அது 2024 நினைச்சா, 2023 நினைச்சா, 2025 நினைச்சா அது வேற விஷயம். முன்னாடி கவியரசன் காலத்தில் நினைச்சா, அப்போ சோனைகருப்பையா காலத்தில் நினைச்சா அது வேற விஷயம். ஆனால் அந்த கல்குவாரி 150 அடிக்கு கீழே போயிருக்கு. அந்த இடத்த சுத்தமாக மூடிட்டு முள்ளு கம்பி அமைச்சா 9 ஏக்கர் அந்த இடத்துக்கு வந்துடும். அப்போ அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி நடுநிலை பள்ளி ஆகிற பொழுது 9 ஏக்கர் இடம் வந்து அரசு பள்ளி இடம் மிக பிரம்மாண்டமான முறையில் இருக்கும். நல்ல விஸ்தாரமாக ஒரு இன்னும் அதிகமாக பள்ளி கட்டிடங்கள் கட்டலாம், விளையாட்டு மைதானங்கள் அமைக்கலாம். இதையெல்லாம் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளுக்கு, வருவாய் கோட்டாட்சியருக்கு, வட்டாட்சியருக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு நம்ம மனு போகிறோம். நடவடிக்கை இல்லை. அரசு நிர்வாகத்தினுடைய கட்டுப்பாட்டில் அரசாங்க அதிகாரிகள் தான் அங்கே அரசியல்வாதிகள் போல செயல்படுகிறார்கள். உதாரணத்துக்கு திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சி வருவாய் கோட்டாட்சியர் அருள் அவர்கள் ஒரு இடத்துக்கு பத்திரம் பண்றதுக்கு தடை பண்றார். யாரும் புகார் மனுவும் கொடுக்கல. யாரோ ஒரு விவசாய சங்க தலைவர் சொன்னாருங்கிறதுனால தடை பண்றார். மனு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, காரை மறிச்சாங்களா, தடை போடுறாங்களாம். அப்போ வேற ஒரு விவசாய சங்க தலைவரை வச்சு அல்லது வேற அந்த ஓனர், அந்த பத்திரம் பண்ற ஓனரை போய் முயற்சி பண்றாரு. அந்த வருவாய் கோட்டாட்சியரோட நேர்முக உதவியாளர் அருள் வருவாய் கோட்டாட்சியர், சரி ரைட்டு, அது பத்திரம் பண்ணட்டும் விடுங்க, ஏன்னா பத்திரம் பண்ணால் அரசாங்கத்திற்கு தானே வருமானம், இவங்க தொழில் போட்டியில் யாரோ விவசாய சங்க தலைவரை தூண்டி விட்டு ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு ஆர்டிஓ வந்து கையெழுத்து போட்டு வருவாய் கோட்டாட்சியரை பாருங்கன்னு சொல்லிட்டார். வருவாய் கோட்டாட்சியர் திருவெறும்பூர் வட்டாட்சியரத்தில் வேலை பார்த்த அண்ணாதுரை, நீங்கள் தான் 2-3 இடத்துல மனு கொடுத்துறீங்களா, அது 30 இடத்துல மனு கொடுத்துறீங்களா, மனு கொடுத்தது 3 இடத்துல, 2-3 இடத்துல மனு கொடுத்துறீங்களே, லெட்டர் வரும் போங்க, அசால்ட்டா பதில் சொல்றாரு. அப்ப நான் அது அவங்க வந்து சில அமைச்சர்கள், சில சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அணுகி பார்த்திருக்கிறார்கள். வருவாய் கோட்டாட்சியர், கலெக்டரு, டிஆர்ஓ, இவங்க வட்டாட்சியர், இவங்கெல்லாம் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஃபோன் பண்ணி சொன்னால் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற லெவலில் இருக்குன்னா, அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த அளவுக்கு விரிசல் ஓட்டை இருக்கு? அமைச்சர்கள் மட்டும்தான் சட்டமன்ற இந்த திமுகவில் இருக்காங்களா? சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லையா? கட்சிக்காரவங்க இல்லையா? அப்போ திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி காலம். அந்த வீழ்ச்சி காலத்தை பயன்படுத்தி ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது என்பதை பயன்படுத்தி அதிமுக மாவட்ட வாரியாக போராட்டங்களை செய்திருக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு ஆளுங்கட்சியினுடைய ஊழல் முறைகேடுகளை, தவறுகளை சுட்டி காட்டி இருக்க வேண்டும். சுட்டி காட்டவில்லை. திருச்சியில நமக்கு தெரிஞ்சு திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ப. குமார் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்க ஆளும் கட்சியினுடைய ஊழல் முறைகேடுகளை லால்குடி, மணப்பாறை, திருவெறும்பூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ள துண்டு பிரசுரம் கொடுத்து திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்டி பரப்புரை செய்து வருகிறார். அவரை தவிர திருச்சி மாவட்டத்திலே பரஞ்சோதியா இருக்கட்டும், சீனிவாசனா இருக்கட்டும், யாரும் அந்த விதமான பரப்புரை வேலைகளை செய்யவில்லை. அப்ப பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி பரப்புரை செய்ய வேண்டும். ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி. ஆனால் மத ரீதியிலான பிரச்சனைகளை இவர்கள் கொண்டு வந்து அரசியல் செய்து கூட்டாட்சி தத்துவ முறையிலே, கூட்டணி ஆட்சி முறை என்கிற முறையிலே தமிழ்நாட்டிலே அதிகாரத்திற்கு வந்து விடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். சத்தியமாக நடக்காது. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தையே கொண்டு வந்தாலும் கொண்டு வருவார்களே ஒழிய, பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிற ஒரு சம்பவத்தை இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். ஊழல் பெரிதா, மதவாதம் பிரிவினைவாதம் பெரிதான்னா இங்க ஊழல் நடந்தாலும் பரவாயில்ல, அதிமுக திமுக ஊழல் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டாட்சி தத்துவ முறையில் கொண்டுகிற நிலைகளில் ஒரு திராவிட கட்சியை அழித்து விட வேண்டும் என்கிற நிலைகளில் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். ஒரு பிம்பத்தை தான் ஏற்படுத்துகிறார்களே ஒழிய பாரதிய ஜனதா கட்சி. அதனால் அவர்கள் கண்ட வெற்றி என்ன? கூட்டணி ஆட்சி தான், பாஜக ஆட்சி தான் என்று அண்ணாமலை சொல்கிறார். ஒரு வார்த்தை, ஒரு முறை கூட இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்த்து பேசவில்லை. கூட்டாட்சி, கூட்டணி ஆட்சி தத்துவம் என்பது அது ஒருபோதும் சாத்தியமில்லை என்று அம்மையார் சசிகலா அவர்கள் எந்த இடத்திலும் விமர்சனம் செய்யவில்லை. கூட்டணி ஆட்சி தத்துவ முறை என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை என்று ஓ பன்னீர்செல்வம் எந்த இடத்திலும் பேசவில்லை.
அப்ப இவர்கள் எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சிக்கு சொம்பு தூக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஒரு கட்சியை இன்றைக்கு வீழ்த்திவிட்டு அதிகாரத்துக்கு வந்து விடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி திட்டமிடுகிறது. இப்ப என்னன்னா, திமுக கூட ஒரு ரகசிய உடன்பாடு. நாங்க 50 தொகுதியில போட்டியிடுறோமா, ஒரு 30 தொகுதியில திமுக நேரடியாக போட்டியிடக்கூடாது. இப்படி ஒரு டீலிங் வச்சுக்குவாங்க. திமுகவும் பாஜகவும் ஒரு டீலிங் வச்சுக்குவாங்க. அதிமுக ஆளுங்கட்சியா வந்தா என்ன, வரலன்னா என்ன, நாங்க எதிர்கட்சியா வரணும். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க ஒருபோதும் அண்ணாமலை எந்த கட்டத்திலும் முழு ஒத்துழைப்பை தரமாட்டார். இன்னைக்கு NAINAR NAGENTHIRAN கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தாலும் அவர் ஒரு டம்மி பதவியில் இருக்கிறது மாதிரி தான், ஒரு பொம்மை மாநில தலைவராகத்தான் இருக்கிறார் என்று தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு விமர்சனம் இருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா NAINAR NAGENTHIRAN ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுக்குறாருன்னா NAINAR NAGENTHIRAN ஒரு பேட்டி கொடுக்குறார். எப்படி கொடுக்குறார் தெரியுமா? அண்ணாமலை சொல்றார், பாஜக ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான், அமைச்சர் தான், எங்களுக்கு 10 அமைச்சர் வேணும் அப்படிங்கிற லெவலில் அவர் பேசிட்டு இருக்கார். ஒரு பக்கம் NAINAR NAGENTHIRAN கூட்டணி ஆட்சி கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், அவரைத்தான் முதலமைச்சராக உட்கார வைத்து அழகு பார்ப்போம் என்று ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போ பாரதிய ஜனதா கட்சி பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி கொண்டிருக்கிறது. இதனை உணர்ந்து பார்த்து தமிழ் சித்தாந்தங்கள், திராவிட சித்தாந்தங்கள், இந்த அரசியல் நிலைகளெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள், பொதுஜன மக்கள் யாரை அதிகாரத்திற்கு கொண்டு வரப்போகிறார்கள்? மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வரப்போகிறார்களா? திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறை ஆட்சியில் அமர்ந்த வழக்கம் பழக்கம் இருந்திருக்கிறதா, வரலாறு இருந்திருக்கிறதா அப்படின்னா கிடையாது. அப்ப இரண்டாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா கேரளா, ஆந்திரா, இன்னும் பிற மாநிலங்கள்ல பாண்டிச்சேரி உட்பட தென்னங்கல்லு பனங்கல் இருக்க அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு வரைமுறைகளை வைத்து நீங்க மது ஆலைகளை இருக்கட்டும், சாராய ஆலைகள் இருக்கட்டும், மதுக்கடைகள் இருக்கட்டும், அதே வேளை தென்னங்கல்லு பனங்கல் இறக்கவும் அனுமதி கொடுப்பதற்குண்டான வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சிருச்சுன்னா சோழி முடிஞ்சு போச்சு, திமுக தான் ஆட்சிக்கு வரும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வாய் திறந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி எப்படி திருச்சி புறநகர் அதிமுக மாவட்ட செயலாளர் ப. குமார் அவர்கள் திமுக ஊழல் முறைகேடுகளை பரப்புரை செய்கிறாரோ, அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக அது போன்ற வேலைகளை செய்வாரேயானால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் நிச்சயமாக ஒரு திராவிட கட்சியான அதிமுகவை காப்பாற்றி விடுவார்கள். பாஜக எங்கெல்லாம் நிற்கிறதோ அங்கெல்லாம் ஓட்டு போடாமல் அதிமுக என்ற கட்சிக்கு ஓட்டு போட்டு அந்த கட்சியை தொங்கு நிலையிலேயாவது ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வருவார்கள். அப்படி தொங்கு நிலையில கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அம்மையார் சசிகலா என்ன செய்து கொண்டு இருக்கிறார்?
கள்ளரு, மறவரு, அகமுடையரு இந்த சாதிகளெல்லாம் ஏமாற்றி அரசியல் செய்த ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், அம்மையார் சசிகலாவெல்லாம். அம்மையார் சசிகலா என்ன சொன்னாங்க? 90% நான் இணைப்பு பணிகளை முடித்து விட்டேன் என்று. யாருக்கு நீங்கள் கார் காதலி நீங்க பூ சுத்துறீங்க? ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல பாரதிய ஜனதா கட்சி சொல்வதையெல்லாம் செய்துவிட்டு 90% கட்சி பணிகள் முடித்துவிட்டு தொடங்கி முடித்து விட்டோம், முடித்து விட்டோம், இணைத்து விட்டோம் என்று எங்களெல்லாம் முட்டாளாக்கி கொண்டே இருந்திருக்கிறீர்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்மயுத்தம் நடத்துவதற்கு முன்பாக குருமூர்த்தியிடம் போய் கேட்டிருக்கிறார், நீ எல்லாம் ஆம்பளை ஐயா, போயா போய் தர்மயுத்தம் பண்ணியா அம்மையார் ஜெயலலிதாவுடைய சமாதியில் உட்காரியா, உனக்கு நல்ல காலம் பிறக்கும்னு சொல்றார். அதனால நம்ம சொல்றோம், ஆட்டு வித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல ஓ பன்னீர்செல்வம் குருமூர்த்தி பேச்சை கேட்டார், அழிந்து போனார் அரசியல். அவருடைய 2 மகன்கள் என்ன நம்ம சொல்லிட்டாங்க, சொத்துல இருந்து ஒரு பைசா இனிமே எடுக்கக்கூடாது, உனக்கு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 1.5 லட்ச ரூபா பணம் வருதில்ல சட்டமன்ற உறுப்பினராக, அதை எடுத்துக்க செலவு பண்ணிக்க, அதில் நாங்கள் தலையிட மாட்டோம். போடி தொகுதியில் நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை இது மாதிரி கமிஷன் வருதில்ல, அதை வச்சு போய் வந்துக்க. குடும்பத்தில் அரசியல்லேருந்து சம்பாரிச்சதை கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடிக்கு மேலே சொத்து இருக்கு, ஒரு பைசா எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால தான் அவரால் எதுவுமே பண்ண முடியல. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு 5 லட்சம் கோடி சொத்து இருக்கு. ஆனால் அதெல்லாம் பினாமிகள், அவருடைய உறவினர்கள் இவங்க மத்தியில் இருக்கு. அவர்களெல்லாம் ஒருபோதும் ஒரு பைசா எடுக்க மாட்டாங்க. திவாகர் 2-3 தடவை எடுத்து செலவு பண்ணி பார்த்தாரு. தென்காசி போகும்போது ஒருத்தரை செலவு பண்ண வச்சாரு, திருநெல்வேலியில் போகும்போது ஒருத்தரை செலவு பண்ண வச்சாரு. அப்போ இவர்களெல்லாம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா அதிகார பதவிக்குள் வந்துவிட வேண்டும் என்பதை தாண்டி நம்ம இருக்கிறத எடுத்தோம்னா கரைஞ்சு போயிடும், அதுதான் நினைக்கிறாங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இனி பழையபடி வீரியமா வருமா வராதா அப்படிங்கிறத தாண்டி, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, திருச்சியில் இருக்கக்கூடிய புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் ப. குமார் அவர்கள் திமுக ஊழல் முறைகேடுகளை லால்குடி, திருவெறும்பூர், மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்குள்ள துண்டு பிரச்சாரம் கொடுத்து பிரச்சாரம் செய்கிறார், பரப்புரை செய்கிறார். அதுபோல தமிழ்நாடு முழுவதுமாக செய்யணும். அதே போல பாரதிய ஜனதா கட்சி ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டுமா? மத ரீதியான முருகபக்தர் மாநாடுன்னு நீ செய்யறதுக்கு நீ யாரு? RSS பாப்பார கூட்டம் இந்துக்கள்லேயே மிகவும் சைவ உணர்வுகள் கொண்ட முருக வழிபாடு கொண்ட எங்களுடைய வழிபாட்டுகளுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பது, அதாவது ஆடு நனையுதுன்னு ஓனாய் எது கத்துதும்பாங்க. அதுபோல இந்த RSS பாப்பார கூட்டம், பாஜக கூட்டம், முருக பக்தர்கள் மாநாடு என்று தமிழர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது, ஏமாற்றி கொண்டிருக்கிறது. நாம் ஏமாற வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா தென்னங்கல் பணங்கள் இருக்க அனுமதி கொடுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய KKSSR Ramachandran, KN Nehru, EV Velu, Ponmudi, Duraimurugan, I Periyasamy, TR Baalu, இன்னும் அவருடைய மகன் மூர்த்தி, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், இவர்களெல்லாம் அடக்கி, அதாவது ரொம்ப ஆட்டம் போடுறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய நிதிகளை வேற இதுக்கு கொடுக்கறது, அவங்க இதுக்குள்ள நடக்கக்கூடிய பாலம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை பணிகள் எல்லாம் அடுத்த தொகுதிக்கு கொடுக்கறது. இதுபோல சட்டமன்ற உறுப்பினர்களை கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு 75 சட்டமன்ற உறுப்பினர்களை திமுகவில் உள்ள அமைச்சர்கள் பழிவாங்கி வருகிறார்கள். அதையெல்லாம் திமுக கண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த செய்தியின் வாயிலாக தெரிவிக்கிறோம். ஆளுங்கட்சியினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டாமல் முருகபக்தர்கள் மாநாடு என்று பாரதிய ஜனதா கட்சி செய்யும் இந்த நாடகம் ஒருபோதும் மக்கள் மத்தியிலே எடுபடாது. அதே போல அதிமுக இருக்கக்கூடிய திருச்சி புறநகர் மாவட்ட செயலாளர் ப. குமார் அவர்கள் திமுக ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டுவது போல அதிமுக இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் தமிழ்நாடு முழுவதுமாக அந்த வேலைகளை செய்ய வேண்டும். திமுக தன்னங்கல்லு பணங்கள் இறக்க வேண்டும். அதற்குண்டான அனுமதிகளை கொடுத்தால் திமுகவுக்கு மீண்டும் எதிர்காலம் இருக்கும். திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் 10க்கு மேற்பட்டவர்கள் 75 சட்டமன்ற உறுப்பினர்களை அடக்குமுறை செய்து அடிமைத்தனம் செய்து வருகிறார்கள். இது போன்ற விஷயங்களெல்லாம் அதாவது கட்டுக்குள் கொண்டு வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்லது என்ற பல்வேறு அரசியல் செய்திகளை நம்ம சொல்லிட்டு வந்தோம். அதாவது திமுக, அதிமுக, பாஜக பல்வேறு செய்திகளை நம்ம சொல்லிட்டோம். இதுலேருந்து கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்கணும். நடுநிலை கருத்துக்களை இந்த பதிவில் நீங்கள் வெளியிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை நம்ம வரவேற்கிறோம். ழகரம் TV சேனலை ஆதரியுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பெல் பட்டனை அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். எனது தலைமையில் புதியதொரு விவசாய சங்கம் ஒன்று விரைவிலேயே தொடங்க இருக்கிறோம். அதற்கான வேலைகளால் நடந்து கொண்டு இருக்கிறது. எப்பொழுதும் போல ஆதரவு வந்து ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். ழகரம் TV சேனல் உங்களுடைய ஆதரவே எங்களுடைய பலம். நன்றி, வணக்கம்.